ஆயிரம் வேந்தர்க்கும் மேலானவன் ஆதியும் வணங்கும் அன்பாளன், ஆதியும் வணங்கும் அன்பாளன். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ज्वलन्तं सर्वतोमुखं नरसिंहं भीषणं भद्रं मृत्युं नमाम्यहं स्वाहा। ராம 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 ராம.
வணங்குகிறேன் பரத்வாஜரே.
வர வேண்டும் ராமா. ராமா, இன்று உனது பட்டாபிஷேக நாள் அல்லவா? இப்பொழுது இங்கு என்ன செய்கிறாய்? அதுவும் இந்த காவி உடையில்.
பட்டாபிஷேக நாள்தான். ஆனால் தந்தையின் ஆணைக்கிணங்கி இங்கு வர வேண்டியதாயிற்று.
ராமா, எனக்கு ஒன்றும் புரியவில்லை, சற்று தெளிவாகச் சொல்.
அதொன்றுமில்லை முனிவரே, பரதனண்ணா தன்னை அரசனாக்குமாறு தந்தையிடம் கேட்டிருக்கிறார். அதற்கமைய தந்தையாரும் பரதனண்ணாவை நாடாளவும் ராமனண்ணாவை காடாளவும் அனுப்பி
லக்ஷ்மணா, எதையும் அறியாமல் பேசாதே.
அப்படியென்றால் நீங்கள் இருவரும் எதற்காக வருகை தந்தீர்கள்?
அண்ணனின் பிரிவை தாங்க முடியாமல் தாயாரும் அண்ணனிற்கு சேவை செய்ய நானும் அரண்மனையில் இருந்து புறப்பட்டு வந்தோம்.
கவலைப்படாதே ராமா, கண் இமைப்பது போல் இப்பதினான்கு வருடங்களும் கடந்து சென்றுவிடும். அதன் பின் உன் விருப்பப்படி நீ விரும்பிய வாழ்வினை வாழலாம். அதற்கு முன் உனக்கு செய்ய வேண்டிய தக்க உபசாரங்களை செய்வதற்கு நான் கடமைப்பட்டுள்ளேன். வாருங்கள், வந்து எமது உபசாரங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
முனிவரே,
பரதா, வணங்குகிறேன் வசிட்ட மாமுனிவரே. தங்கள் பெரும் பேறு பெற்றது. வாருங்கள், வந்து அமருங்கள். பரதா, சத்ருக்கா, சுமந்திரா, வாருங்கள்.
பணிகின்றேன் முனி சிரேஷ்டரே.
ஜெயம் உண்டாகட்டும். பரதா, இது விட்டு இங்கு எதற்காக வந்தாய்? உன் அண்ணன் ராமனால் உனக்கு ஏதும் தீங்கு விளைந்து விடுமோ என்று எண்ணி பயந்து வந்தாயா?
என்னது, ராஜ்யத்தில் என்ன நடந்தது என்பதை தாங்கள் அறிவீர்களா?
என்ன நடந்தது கூறு.
கூறுகின்றேன். தாயே, தாயே, தாயே!
பரதா, உள்ளவர்கள் எல்லாம் நலமாகத்தானே இருக்கிறார்கள்?
நலமாக இருக்கிறார்கள். ஆனால் அண்ணன் எங்கே? அவனை அரண்மனையில் தேடினேன், அரசவையில் தேடினேன், அந்த புறத்திலும் தேடிவிட்டேன். ஆனால் அவனை எங்குமே காணவில்லை.
இந்த நேரத்தில் அவனை பற்றி ஏன் வினாவுகிறாய்?
தாயே, என் அண்ணனை பற்றி, இந்த ராஜ்யத்தின் அரசனை பற்றி நான் வினவக்கூடாதா?
அரசனா? எந்த ராஜ்யத்தின் அரசன்?
பிரகலினதி புரளும் ரகுவரன் கொடி பறக்கும் கொடி முத்துச்சிதறும் அயோத்தி நாட்டு அரசன் என் அண்ணன்.
பரதா, அப்படித்தான் இருந்தது. ஆனால் தற்பொழுது நிலைமை அவ்வாறில்லை மகனே.
தாயே, நேரத்தை வீணாக்காதீர்கள். நாம் அண்ணனின் பட்டாபிஷேகத்துக்கு செல்ல வேண்டும் அல்லவா?
பரதா, தற்பொழுது உன் அண்ணன் ராமன் அரசன் அல்ல, நீயே அரசனாவாய் மகனே.
தாயே, என்ன கூறுகிறீர்கள்?
ஆம் பரதா, உன் அண்ணன் ராமன் இனி நாடாளப் போவதில்லை, காடாளச் சென்று விட்டான்.
தாயே, என்ன கூறுகிறீர்கள்?
எனக்கு ஒன்றும் புரியவில்லை.
ஆம் பரதா, உன் தந்தை இந்த ராஜ்யத்தின் மகாராஜா என்னை திருமணம் செய்யும் பொழுதே எனக்கு பிறக்கும் குழந்தையே இந்த ராஜ்யத்தின் அரசனாக்குவேன் என்று வாக்கு, அதையே நிறைவேற்றியும் தந்துவிட்டேன்.
இல்லை, இதை நான் ஒருபொழுதும் ஒப்புக்கொள்ள மாட்டேன். எனக்கு இந்த ராஜ்யத்தை ஆளும் தகுதி துளியளவும் இல்லை.
பரதா, இந்த ராஜ்யத்தை ஆளும் முழு தகுதிகாரம் படைத்தவன் நீ ஒருவனே ஆவாய் மகனே.
தாயே, தங்களுக்கு என்ன நேர்ந்தது? இன்று பிள்ளை என்னை காட்டிலும் என் அண்ணன் ராகவனை தவப்புதலனாய் எண்ணியிருந்தீர்களே.
இப்படித்தான் எண்ணியிருந்தேன். ஆனால் என் எண்ணங்கள் யாவும் பொய்த்து போய்விட்டன. நொஞ்சு விழும் நாகத்திற்கே பாலூட்டி சீராட்டி தாளாட்டி வளர்த்துங்கள்.
யார் விட்டு விழும் நாகம்? சொல்லும் சொல்லிலே அமிர்தம் துளிக்கும் எனும் வேலை என் தனியன்.
பரதா, இது என் தனிப்பட்ட முடிவு மட்டுமல்ல, உன் தந்தையின் விருப்பம் கூட. குறிப்பிட்டு கூறி அவரின் இறுதி ஆசையும் இதுவே ஆகும் மைந்தா.
என்ன இறுதியாசையா? என்ன பிதற்றுகிறார்?
ஆம் பரதா, உன் தந்தை இந்த ராஜ்யத்தின் மகாராஜா பரமன் பாதம் எய்து விட்டார் மகனே.
முதலில் என் அண்ணனை கொடுங்காட்டிற்கு வழிகாட்டினார். இன்று என் தந்தையை இடுகாட்டிற்கு வழிகாட்டி விட்டாயே. இவை அனைத்தையும் எனக்காகவா செய்தீர்கள்?
ஆம் பரதா, இவை அனைத்தும் உனக்காகத்தான். நீ இந்த ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்பதற்காகத்தான்.
என்னை பற்றி சிந்தித்தீர்கள். ஆனால் என் அண்ணனின் அவலத்தையோ என் தந்தையின் துயரத்தையோ நீங்கள் யோசிக்காது போய்விட்டீர்களே தாயே.
பரதா, வெண் சொற்களை வாரி இறைக்காதே மகன். சற்று என் மொழிகளை பொறுமையாக.
வேண்டாம், இதற்கு மேலே கூடுதல் நான் கேட்கப் போவதில்லை. மாயவலை விட நான் தயாராக இல்லை.
பரதா, நீ இந்த பொன்னரியணையில் அமர்ந்து பலதவறாது செங்கோலே அயோத்தி வாசிகள் அனைவரும் உன் நாமத்தை செபிக்க.
நிறுத்தி உன் பேச்சை! தாய் என்ற வேடம் தரித்த பேய் நீ. என்ற பிள்ளைக்கு என்ன தாயாக இருந்திடவில்லை. கரம் பற்றிய கணவனுக்கு நான் துணைவியாக இருந்திடவில்லை. நீ வாழ்வதற்கே தகுதியற்றவன். நீ வாழ் நரக குடல் வசித்ததற்கு என்னை வாழ்வழித்து பாவம் பிள்ளைகளை சுமக்க வைத்து விட்டாயே.
இப்போதே செல்வேன், இப்போதே செல்வேன். சென்று என் அண்ணனை அழைத்து வருவேன். அவனையே இந்த முழு அவனியை மாறச் செய்வேன்.
பரதா நில்.
ஏன் என்னை கொன்றுவிட்டு யாரை அரசனாக்க போகின்றேன்?
பரதா, பரதா, பரதா.
கவலைப்படாதே பரதா, இவை அனைத்தும் முன்பே ஒரு நாள் எழுதப்பட்டவை. எது நடக்க வேண்டுமோ அது அன்றே நன்றாக நடக்கும். பரதா, உன் உள்ளம் சத்தியத்தின் வடிவமானது. ரகுவம்சத்தில் பிறந்த நீ வேறு எப்படி இருக்க முடியும்? உன் கீர்த்தி மலர்ந்து ஓங்குவதனாலேயே நான் இவ்வாறு கேட்டேன். கவலைப்படாதே. உன் அன்பு அண்ணன் ராமன் சித்திரகூடமலையிலேயே இருக்கிறார். நீ இன்று இங்கு தங்கி இளைப்பாறிவிட்டு நாளை அங்கு செல்வாயா?
சுவாமி, தாங்கள் எனக்கு செய்த எல்லா அதிதி உபசாரத்தையும் பெற்று அடியேன் திருப்தி அடைந்து விட்டேன்.
அப்படியொன்றுமில்லை. உன் பக்திக்கும் பதவிக்கும் தக்க உபசாரங்களை செய்வதற்கு நான் கடமைப்பட்டுள்ளேன். வாருங்கள் வசிட்ட மாமுனிவரே, அனைவரும் வாருங்கள். வந்து எமது உபசாரங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
நாடாளவே வந்த வேந்தன் வானிலே, நாடாளவே வந்த வேந்தன் வானிலே, மகள் வாழ மனையில் காதலன்பிலே, மகள் வாழ மனையில் காதலன்பிலே, சரயு நதியில் தனது மனதை தந்து மகிழவே, சரயு நதியில் தனது மனதை தந்து மகிழவே, ஆடாள்கிறாள் விதியும் தோல்வி காணவே, ஆடாள்கிறாள் விதியும் தோல்வி காணவே. ஆ ஆ ஆ.
அண்ணா, அண்ணா,
லக்ஷ்மணா, என்ன பதற்றத்தோடு வருகிறாய்?
அண்ணா, சூழ்ச்சி கடைகள் இன்னும் ஓயவில்லை. தூயவர்களை துளைக்க சூரிய கொடியோடு வந்து கொண்டிருக்கிறார்.
சூரிய கொடியுடனா? யார் வருவது?
கொடியுடன் கொடியவன் வருகிறார்.
யாரை கூறுகிறாய்?
தங்கள் முடியையும் குடியையும் கெடுத்த தம்பி பரதன் வருகிறார்.
பரதன் வருகின்றானா? எங்கே?
அயோத்தியின் அரியணையை பறிக்க தாங்கள் வந்து விடுவீர்களோ என்ற பயத்தில் தங்களை அழிக்க படையோடு வருகிறார். உங்களை அழிக்க உறுதி கொண்ட அந்த பாவிக்கு நான் இறுதி முடிவு கட்டிவிட்டு வருகிறேன். பழிகார பாவி பரதனை என் பாண்டத்திற்கு இரையாக்கிவிட்டு வருகிறேன்.
லக்ஷ்மணா, பரதன் அவ்வாறு செய்ய மாட்டான். அவனை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
இல்லை அண்ணா, இல்லை, அவன் பேராசை படுகொலியில் வீழ்ந்து விட்டான்.
தவறு லக்ஷ்மணா.
இல்லை அண்ணா, நான் இதை ஒரு பொழுதும் ஒப்புக்கொள்ள மாட்டேன். அனுமதி இல்லை. கயவர் கூட்டத்தை கலைத்து அவனை ஒழித்து விட்டு வருகிறேன்.
லக்ஷ்மணா, கோபத்தில் உன் புத்தி பேதலித்து விட்டது. உன் மனதிலே சந்தேகங்கள் தோன்றிவிட்டது. பரதனுக்கு சமமான பிரிதோர் உயிரை எந்த பிரம்மனாலும் படைக்க முடியாது. ஒரு பொழுதும் பரதன் உள்ளத்தை அரசபோகம் மறைத்து விடாது.
பரதன் உங்களை மறந்தும் தாக்கினால் அவன் உயிரை பதம் பார்ப்பது என் கதியாகத்தான் இருக்கும்.
லக்ஷ்மணா, அந்த இறைவனை பக்தன் தாக்குவதில்லை. ஹம் பரதனோ உள்ளத்திலே உயர்ந்தவன்.
அண்ணா, அண்ணா, என்ன நடந்தாலும் தங்களை காப்பது என் கடமை. அதை நான் செய்தே தீருவேன்.
தக தகிட தக தகிட தக தகிட தீம் தீம் த தகிட த தகிட த தகிட தீம் தீம் தக தகிட தக தகிட தக தகிட தீம் தீம் த தகிட த தகிட த தகிட தீம் தீம்.
தக தகிட தக தகிட தக தகிட தீம் தீம் த தகிட த தகிட த தகிட தீம் தீம் தக தகிட தக தகிட தக தகிட தீம் தீம் த தகிட த தகிட த தகிட தீம் தீம் தக தகிட தக தகிட தக தகிட தீம் தீம்.
ராம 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 ராம். அண்ணா, அண்ணா,
எழுந்திரு பரதா.
கோசலை பெற்ற கோமகனே, அன்பு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் கற்பிப்பவரே, அயோத்தியின் தெய்வமே அண்ணா, உடல் நான்கு உயிரிழந்த என்று சொல்வீர்களே, அதில் என்னை மட்டும் நீக்க தங்களுக்கு எப்படி மனம் வந்தது?
அண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள்.
லக்ஷ்மணா, உன்னை மன்னிப்பதற்கு நீ என்ன தவறு செய்தாய்?
நான் தங்களையும் குற்றவாளியாகவே எண்ணிவிட்டேன் அண்ணா.
பரதா, என் பிரிவு உன் இதயத்தை வாட்டும் என்று எனக்கு தெரியாதா? தந்தை இழந்தும் தாய் இழந்தும் சொற்படி நான் நடக்க வேண்டிய தனியை தவிக்க விட்டு இங்கு வரலாமா? எங்களை பிரித்த தந்தையின் மனம் என்ன பாடுபடும் என்று அறிய மாட்டாயா?
அண்ணா,
பரதா, அடிபட்ட பச்சிளம் குழந்தை பார்ப்பவரையெல்லாம் பார்த்து அழுவதைப் போல என் பிரிவை நினைத்து நினைத்தழுகிறார். சொல் பரதா, அப்பாவின் நலத்தை சொல்.
அதை என் வாயால் எப்படி சொல்லுவேன் அண்ணா?
நான் என்ன கேட்டேன்? அப்பாவின் நலத்தை தானே கேட்டேன்.
தாங்கள் இல்லாத இருப்பிலே அப்பாவிற்கு நிம்மதி ஏது?
விவரமாக சொல்.
தங்கள் நாட்டை விட்டு அகன்ற தருணமே எமது தந்தை
தந்தை
எமது தந்தையை இரு பூவுலகை விட்டு பிரித்து விட்டனர்.
தந்தையே, தந்தையே, பெற்றோர்களை பிள்ளைகள் வாழ வைப்பவர்கள் ஆனால் நான் உங்களை சாகடிக்க பிறந்து விட்டேனே தந்தையே. உத்திரவாசத்தின் முடிவு உங்களின் மரணவாசலுக்கே அழைத்து சென்று விட்டது. தந்தையே, எங்களை பெற்றெடுத்த பிதாவே என்று யாரை நாங்கள் அழைப்பது தந்தையே? யாரை நாங்கள் அழைப்பது?
அண்ணா, ஆறுதல் கொள்ளுங்கள். ஆற்றுவதற்கு ஆயிரம் வழிகள் உண்டு.
ராமா, ராமா, கவலைப்படுவதில் பயனில்லை. தசரத மன்னனின் காலம் முடிந்து விட்டது. அவருக்கு நீ கடன் செய்து ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திப்பாயா.
அன்பு தந்தையே, நீங்கள் எவ்வளவில் இருந்தாலும் எங்கள் தர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். எங்களுடைய சங்கல்பத்தில் தங்களின் ஆத்மா சாந்தி அடையும். தங்களின் மேலான ஆசி எங்கள் நால்வரையும் வந்தடையும். பரதா, எதற்காக நீ வருகை தந்தாய்? ராஜ்ய பரிபாலன காரியங்களை அங்கு யார் செய்வது?
அண்ணா,
தயக்கம் வேண்டாம். உன் உள்ளத்தில் இருந்து வரும் வார்த்தைகளை தடுக்காதே.
அண்ணா, உன்னை காட்டுக்கு அனுப்பி அச்செயலை நினைத்து துக்கத்தில் விரும்பி வானுலகம் சென்று விட்டார் தந்தை. என்னை பெற்றவளோ தான் விரும்பிய சந்தோஷத்தினை பெற முடியாமல் மகா பாவம் செய்தவராக சோகத்தில் மூழ்கி இருக்கின்றார். எங்களை நீங்களே காப்பாற்ற வேண்டும்.
அதற்காக என்னிடம் என்ன எதிர்பார்க்கின்றாய் பரதா?
அண்ணா, இன்று நீ பட்டாபிஷேகத்துக்கு சம்மதித்து உனக்குரிய ராஜ்யத்தை அடைய வேண்டும். இதுவே நம் தந்தையின் துக்கத்தை கடிந்து குல தர்மத்தையும் கெடாமல் பாதுகாக்கும்.
பரதா, உன்னிடத்தில் நான் எள்ளளவும் குற்றம் காணவில்லை. பெற்ற தாயை பற்றி குற்றம் காண வேண்டாம். தகப்பனார் ஆணையை நிறைவேற்ற முடியாமல் அதற்கு பதிலாக இந்த எல்லாம் நமக்கு கிடைப்பதில்லை. கிடைப்பதை வைத்துக் கொண்டு எம்மால் வாழவும் முடியாது.
ராமா, ராஜ்ய பாரத்தை ஏற்றுக் கொள்வது உன் குலதர்மம். அது ஒரு புறம் இருக்க தந்தையின் ஆணை எனும் மிக பெரிய விடயம் இருக்கிறது. ஆனால் உன் தம்பி பரதன் பழிக்கு அஞ்சி உன்னிடம் தஞ்சமடைந்திருக்கிறான். தஞ்சமடைந்தவர்களை காப்பது உன் விரதம் அல்லவா?
எனது தந்தையின் வாக்கு எனக்கு வேதம். அதை நான் என்றும் மீறப்போவதில்லை.
அப்படி என்றால் நீங்கள் அயோத்திக்கு வரப்போவதில்லை. இல்லை, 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 அண்ணனை அயோத்திக்கு அழைத்து செல்லவே நான் என்னிடத்திருந்தேன். சுமந்திரரே, நீங்களாவது அண்ணனுக்கு சொல்லி புரிய வையுங்கள்.
பரதா, ராமன் ஒரு பொழுதும் சத்தியம் தவறாதவர். அவர் தன் தந்தையின் வார்த்தைகளை தவறாது கடைபிடிப்பவர். ஒரு பொழுதும் அவர் அயோத்திக்கு வரவே மாட்டார்.
லட்சுமணா, நீயாவது அண்ணனுக்கு சொல்லி புரிய வைக்க மாட்டாயா? அண்ணியே, தாங்களாவது அண்ணனை அனுப்பி வைக்க மாட்டீர்களா? யாராவது அண்ணனுக்கு சொல்லி புரிய வைக்க மாட்டீர்களா?
அண்ணா, இதற்கு மேலும் எம் தெய்வத்தை வற்புறுத்த வேண்டாம்.
அப்படி என்றால் சரி. சுமந்திரரே, என்ன என் மீது இரக்கம் கொள்ள மறக்கின்றார். தெப்பைக்குள்ளே கொண்டு வந்து இங்கு தரப்போகிறேன். நான் இங்கேயே உபவாசம் இருந்து என் உயிரை விடுகின்றேன். இங்கே தெப்பைக்குள்.
பரதா, எழுந்து சத்திய தர்மத்திற்கு விரோதமான செயலை செய்யாது அயோத்திக்கு போய் உன் கடமையை செய்.
தந்தையின் ஆணையை நிறைவேற்ற வேண்டுமானால் நான் உங்களுக்கு பதிலாக வனவாசம் செல்கிறேன். எனக்கு பதிலாக தாங்கள் ராஜ்ய பரிபாலனம் செய்வது நலம்.
பரதா, நீ சொல்லும் பரிவர்த்தன முறை இந்த விடயத்திற்கு பொருந்தாது.
பரதா, ராமனுடைய அனுமதி பெற்றுக் கொண்டு சக்கரவர்த்தி திருமகனுக்காக நீ ராஜ்ய பரிபாலனம் செய். இதனால் பழியும் வராது, சத்தியமும் காக்கப்படும்.
பரதா, நான் தந்த ராட்சியமாக எண்ணி நீ அதை ஏற்றுக்கொண்டு நம் தந்தை சொற்படி நட.
அண்ணா, நீயே என் தந்தை, நீயே என் தெய்வம். உன் சொல்லை கேட்டு நான் நடக்கின்றேன். ஆனால் உன் பாதுகைகளை எனக்கு தந்தருள வேண்டும்.
பாதுகையா? ஏன்?
கூறுகின்றேன். உனக்கு பதிலாக இதை வைத்துக் கொண்டு பதினான்கு ஆண்டுகள் முடியும் வரை நகரத்தின் வெளியே நின்று உனக்காக ராஜ்ய பரிபாலனம் செய்வேன். உன் பாதுகைக்கு உன் பாதுகைக்கு என் பணியை சமர்ப்பிக்கின்றேன்.
அடித்தளம் இரண்டையும் அழுத அடியார் கொடித்தலம் இவையென தலையில் சூடினார். அடித்தல இறைஞ்சினாள் பரத போயினார். கொடித்தலம் இலங்கொரு புலங்கொள் மேனியார். தலம் இலங்கொரு புலங்கொள் மேனியார்.